அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட். நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்க்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு மாந்தோப்பு. பலா மரங்களும் வந்துட்டு நிறைய இருக்குது. தேனி மாவட்டமில் போடி ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டிஸ் அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏக்கரோட விலை 6 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்துட்டு ஒரு ஆற்று நீர் பாசனம். ஆற்றில் தண்ணி போயிட்டே தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மொத்தமாக 50 ஏக்கர் இருக்குது. நிறைய மரங்கள் வந்து கலந்து தான் இருக்குது. 50 ஏக்கர் மாந்தோப்பு ஆற்று நீர் பாசனத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு ப்ரெசண்ட்டாக போடுற வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு நம்பர் கொடுத்துட்றேன். அப்படியும் ஃபுல் வீடியோவை செக் பண்ணாமல் திரும்பவும் நம்பர் இல்லைன்னு சொல்லிட்டு சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்குறீங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.